ஒளி வெல்லும், இருள் தோற்கும். இது ஒரு சாதாரண வாக்கியம் இல்ல. இது நம்மளோட முன்னோர்கள் நமக்கு என்னைக்குமே மறக்க கூடாது அப்படின்னு விட்டு சென்ற ஒரு பாடம். இந்த பாடத்தோட பெயர் தான் கார்த்திகை தீபம். வாங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த தீபத்துக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிற அற்புதமான கதைகள், விஞ்ஞானம், அப்புறம் அர்த்தங்களை பார்ப்போம். கார்த்திகை தீபத்தோட வேறு புராணத்தின் ஆழத்துல இருக்குது. ஒரு காலத்துல பிரம்மாவும் விஷ்ணுவும் யார் பெரியவர் அப்படின்னு போட்டிட்டாங்க. அப்ப ஒரு பிரம்மாண்டமான ஜோதி, ஒரு நெருப்பு தூணா வானத்துல இருந்து பூமிக்கு வந்தது. இந்த தூணின் முடிவை கண்டுபிடிப்பவரே பெரியவர் அப்படின்னு சவால் விட்டது அந்த ஜோதி. பிரம்மா அன்னப்பறவையா உருவெடுத்து மேல பறந்தாரு. விஷ்ணு பன்றியா உருவெடுத்து கீழே தோண்டினாரு. ஆனா ரெண்டு பேர்த்தினாலையுமே அதோட தொடக்கத்தையோ முடிவையோ கண்டுபிடிக்க முடியல. அந்த ஜோதி சிவபெருமான் தான் அப்படிங்கறத அறிந்தாங்க. அந்த திருநாள்ல அந்த அணையாத ஜோதியின் நினைவா ஏற்றப்பட்டதுதான் திருவண்ணாமலையில இருக்கிற பிரம்ம தீபம். இன்னைக்கு கார்த்திகை மாசத்துல நாம ஏற்றும் ஒவ்வொரு விளக்கும் அந்த பிரம்மாண்ட ஜோதியின் ஒரு சிறிய பிரதிபலிப்பு தான். இப்ப புராணத்தை விட்டுருவோம், நம்மளோட முன்னோர்களோட விஞ்ஞான ஞானத்தை பார்ப்போம். கார்த்திகை மாசம் தமிழ் மாதங்கள்ல ரொம்பவே குளிர்ந்த மாதங்கள்ல ஒண்ணு. இந்த காலகட்டத்துல பூமி சூரியனிடமிருந்து விலகி சுத்துறதுனால குளிர் அதிகரிக்கும். இந்த குளிர்காலத்துல கிருமிகள் எளிதா பரவும். அதனாலதான் நம்மளோட முன்னோர்கள் ஒரு அற்புதமான சுத்திகரிப்பு முறைய கண்டுபிடித்தாங்க. அது என்ன தெரியுமா? அதுதான் வீட்டை சுத்தம் செய்யறது, புது மண் விளக்குகள் வாங்குறது, அப்புறம் நெய், எள் எண்ணெய் மாதிரி ஆன்டி பாக்டீரியல் பொருட்களை கொண்டு விளக்கேற்றுவது. இது விஞ்ஞானம்தான். விளக்குகளோட வெப்பம் சுற்றுப்புறத்துல இருக்கிற தீங்கு விளைவிக்கும் நுண்ணுயிரிகளை கொல்லுது. அது மட்டும் இல்லாம கார்த்திகை நட்சத்திரத்தின் நாள்ல வளிமண்டலம் ரொம்பவே தெளிவாயிருக்கும். அதனால இந்த ஒளி வெகு தூரம் வரைக்கும் பிரகாசிக்கும். இந்த அறிவியலும் பக்தியும் சேர்ந்துதான் இன்னைக்கு கொண்டாட்டம் உருவாகி இருக்கு. இது 3 நாள் வரைக்கும் நடக்கும் ஒரு பெருவிழா. முதல் நாள்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீடுகள்ல ஆப்பம், பொங்கு மாதிரி சிறப்பு பிரசாதம் தயாரிப்பாங்க. ரெண்டாவது நாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதுவே ரொம்பவே முக்கியமான நாள். மாலை நேரத்தில் வீட்டின் முன்புறம், தெருவில், தாழ்வாரத்தில் அப்படின்னு எங்கு பார்த்தாலும் விளக்குகள். விளக்குகளின் வரிசைகள் கண்களை கவரும். இது தீபம் இல்லைனா விளக்கெரியட்டும் அப்படின்னு அழைக்கப்படும். மூணாவது நாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இத கட்டு விளக்கு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய கம்பத்துல நிறைய விளக்குகளை கட்டி ஒரு பெரிய விளக்கு கூட்டமா ஏற்படுத்தி தீபம் ஏத்துவாங்க.
அது மட்டும் இல்லாம திருவண்ணாமலையில நடக்கிற மகா தீபம் உலகம் முழுவதும் பிரசித்தமானது. அந்த ஒரு பெரிய தீபத்தை பார்க்கறதுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவாங்க. அந்த ஒரு பார்வை வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத ஒரு அனுபவம். அன்புள்ள நண்பர்களே, கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது வெறும் ஒரு விழா இல்ல, இது நம்மளோட கலாச்சாரத்தோட அடையாளம். இது பகையை வெல்ல ஒளி தேவை அப்படிங்கிறத நினைவூட்டுது. வெளியில மட்டும் இல்ல, நம்மளுக்குள்ளேயும் இருக்கிற அறியாமை அப்படிங்கிற இருளை போக்குறதுக்கு ஞானம் அப்படிங்கிற விளக்கை ஏத்த வேண்டும் அப்படின்னு சொல்லுது. ஆனா இந்த கார்த்திகையில நீங்க ஏத்தும் அந்த சின்ன விளக்கு உங்க இதயத்துல நம்பிக்கை, நன்னெறி அப்படிங்கிற பெரிய விளக்கையும் ஏற்றிவிடும். விளக்கேற்றி வையுங்க. இந்த புதிய நாள்ல உங்க வாழ்வெங்கும் ஒளிமயமாக விளங்க வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.